படிக்கிற காலத்துல பெண்கள்கிட்ட அடி வேணா தான் நீங்கள்
என்னுடைய படிப்புக்கு அவமானம். அடேன்னு கதைக்கிறது அவர் பாராளுமன்ற அமைச்சர்.
பிரியோசனம் இல்லாத கூட்டம். அதனால் நான் இடையில இந்த கூட்டத்தை விட்டு வலிக்கிட்டு இருக்கிறேன்.
கதைப்பம் வேணுமென்று அரசியல் கதைப்பம். நாடா போய் நாயை பிடிங்க கொண்டு சொல்லி பில் எழுதினதுக்காண்டி நீங்க தாராளமா
எழுதினா இல்ல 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 அது நான் இல்ல அது வந்து
குமரன்.
யாரையும் நீங்க அவமானப்படுத்தி உங்களையும் கேள்வி கேட்கலாம்டா நீங்க இருங்கோ, நான் கேட்கிறோம். மைட்டி ஃபிஷ் அந்த ஃபிஷரி ஹார்பர் 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு மொத்தமா 524 மில்லியன் செலவழிச்சிருக்கிறீங்க. ஏற்கனவே செலவழிச்சிருக்கிற ஒரு அமைச்சாளர் என்னோட 200 மில்லியன் இந்த வருடம் செலவழிக்கப்பட்டிருக்கு. ஏன் என்ன பொதுமக்கள்கிட்ட பயிற்சி கொடுக்கிறேன்றா என்னுடைய கேள்வி.
மயிலட்டி
மைலடி ஹார்பர் என்ன பொதுமக்கள்கிட்ட வழங்குறதா என்னோட கேள்வி. அதை ராஜீவன் அவர்கள் விளங்காம கேட்க நான் வந்து செய்யலாம்.
சரி சரி.
நீ இல்ல, இவர் சபையை பிள்ளையா வழிநடத்தக்கூடாது. நான் சொன்னது வந்து இந்த ஒதுக்கப்பட்ட பணத்தில இருந்து 500 மில்லியன் ரூபாயை புங்குடுதீவு ஒதுக்கப்பட்டன்னு சொல்லியிருக்கு.
ஓ
அது புள்ளியாட்டுவானுக்கு அது அப்படி சொல்லி ஊடகத்திலே வந்திருக்குது.
ஆ
எனவே அதுதான் உங்களோட பதில கேட்டால் அப்படி இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. எனவே என்னுடைய கோரிக்கை என்றால் மக்களுக்கு தவறான தகவலை வழங்கி
இல்லை ஒன்று
இல்ல ராஜீவன், என்னடா நீங்க உங்களோட அரசாங்கம் வந்து என்னடா ஒரு புத்தகம் மட்டும் அடிச்சு அதுல இல்லாத ப்ரொஜெக்ட் ஒன்று நீங்க செய்யறீங்கன்னு சொன்னா இது மாதிரி எத்தனை ஆயிரமான ஊழல் வேலையை நீங்க செய்யலாம்.
பிள்ளையா வழிநடத்தக்கூடாது.
யோசிச்சு பாருங்க. நான் கேட்டது இந்த ப்ரொஜெக்ட்ல 23ஆம் பக்கத்துல இல்லாத 500 மில்லியன் எங்க இருந்து வந்தேன்னு தான் கேட்டேன்.
அர்ஜுனா சரி அர்ஜுனா அர்ஜுனா
சும்மா எங்களுக்கு கணக்கு படிப்பிக்க கூடாது. நீங்கள் இதுக்குரிய பதில சொல்லுங்க. இந்த ப்ரொஜெக்ட்ல போடுபடாம 500 மில்லியன் எங்க இருந்து வந்தது?
அர்ஜுனா
உங்களோட வரவு செலவு திட்டத்திலையும் இல்லையேண்டா இந்த காசு எங்க இருந்து வருது? கேட்கறது பதில சொல்லுங்க. இந்த வரவு செலவு புத்தகத்திலையும் இல்லையென்றால் அப்ப இதே மாதிரியே என்பிபி அரசாங்கம் தொடர்ந்தும் மக்களை ஏமாற்றுறதுக்கு உங்களுக்கு 500 மில்லியன் உங்களோட அமைச்சுக்கு நேரடியாக செலவு தந்திருக்கிறான்றதான் நான் இது கேட்டேன்.
கொஞ்சம் இருங்க அர்ஜுனா.
அதுக்குரிய பதில சொல்றதுக்கு
அந்த நிதி வந்து அமைச்சுக்கு அனுப்பில தானே, டிசிசிக்கு தானே.
சரியா? ஒரு உண்மை இருக்கு என்னன்னு கேட்டா நாங்கள் நேரடியாக சரியா?
காட்டுங்க, உங்களோட காட்டும் 500 மில்லியனை சும்மா போய் சொல்லக்கூடாது
இல்லை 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 கொஞ்சம் 500 இல்லை 500 மில்லியன் தேவைப்படுது தானே.
அதான் ஐயா, அதை வந்து வரவு செலவு திட்டத்துல
இல்லை இப்போ நீங்கள் சொல்றீங்களா? கொஞ்சம் இல்லை, இப்போ நீங்கள் சொல்றீங்களா 500 மில்லியன் வேணாம்னு?
இல்ல இல்ல நான் கேட்கிறேன், புத்தகத்திலையும் இல்லாம அந்த காசு எங்க இருந்து வந்தது எங்க அதுதான் கேட்கிறேன் நான்.
புத்தகத்தில் இல்லாம சரி அது
இந்த புத்தகங்கள்ல இல்லாம அந்த காசு எங்க இருந்து வந்ததுதான் கேட்கிறேன் நான். நான் சொல்லிடுறேன் நீங்க புலப்படுறீங்கன்னு நான் கேட்கிறேன். அதை ஏன் வரவு செலவு திட்டத்துல உள்ளடக்கையில இந்த முறை ஜனாதிபதி என்றதான் நான் கேட்டேன். அதை விளங்காததுக்கு நான் ஒன்றும் செய்யலாம்.
அது வந்து ஒரு விஷயம்.
நான் கேட்கறது மட்டும் பதில் சொல்லுங்க. யாரையும் நீங்க அவமானப்படுத்தி உங்களையும் கேள்வி கேட்கலாம்டா நீங்க இருங்கோ, நான் கேட்கிறோம். உங்களால கதைக்க முடிஞ்சது கௌரவ பாராளுமன்ற சொல்லுங்க.
இல்ல இல்ல பாவிக்கிறது
உங்களால கதைக்க முடிஞ்சது, உங்களால கதைக்க முடிஞ்சது அரசியல்.
தவறா வழி நடத்தா இல்ல நீங்கள்.
நான் கேட்கிற பதில் ஜனாதிபதிக்கு இந்த வந்த கடிதத்துக்கு என்ன பதில்?
இல்ல இல்ல அது வந்து இப்ப இல்ல இல்ல இப்ப வந்து இல்ல இல்ல
நீங்க தாராளமா வெளியே இல்ல
கொஞ்சம்
நான் கேட்கறது கௌரவ ஜனாதிபதி
யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்பது ஒரு யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி தொடர்பாக நிதானமாக பொறுமையோடு பொறுப்புணர்வோடு அந்த விடயங்களை கையாண்டு அடுத்த அபிவிருத்தி பற்றி பேசப்பட வேண்டிய கூட்டம். ஆனால் இந்த கூட்டத்தில் வந்தால் அதிகாரிகளை கூட்டி கொண்டு வந்து வச்சுட்டு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கிறதும் அவர்களை கீழ்த்தரப்படுத்துறதும் அல்லது அவருடைய செயல்பாடுகளை முடக்கிற மாதிரியான மக்கள் பிரதிநிதிகள் நடந்து கொள்றதை தலைமை கட்டுப்படுத்த வேணும். தலைவராக இருக்கிறவர் ஒரு கூட்டத்தை கட்டுப்படுத்தி அதுக்குரிய ஒழுங்குமுறையை மேற்கொள்ள வேணும். அதை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் இப்படியே தொடர்ந்து இந்த கூட்டங்களில் பங்கு பெற்றதில் இந்த அர்த்தமும் இல்லை. இது ஒரு பிரயோசனம் இல்லாத கூட்டம். அதனால் நான் இடையில இந்த கூட்டத்தை விட்டு வலிக்கிட்டு இருக்கிறேன். இது ஒரு ஒரு ஆரோக்கியமான கூட்டமாக அமைய இல்லை.
தேர்தல் நெருங்குற நேரத்தில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் அரசியல் சார்ந்த விஷயங்களை தொடர்ச்சியாக பேச முடியுமா?
பேசக்கூடாது. ஏற்கனவே முதல் அதில் அஜெண்டாவிலும் சொல்லப்பட்டது தேர்தல் விஷயங்கள் இல்லை என்று. ஆனால் தொடர்ந்து தொடர்ந்து அதிகாரிகளை ஒரு ஒரு வலிந்து இழுத்து அவர்கள் மீது குற்றம் காண்றதிலேயே இவ்வளவு காலம் இந்த அபிவிருத்தி நடக்க இல்லையா, அல்லது இந்த அதிகாரிகள் செயல்பட இல்லையா? இப்போ தொடர்ச்சியாக அவ்வாறான நடவடிக்கைகளை நம்ம நிறுத்த வேணும். இது ஒரு ஒழுங்குமுறைக்கு வர வேணும். அதுக்காக தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு செயல்பாட்டை முன் வச்சிருக்கிறோம், அதை சொல்லியும் இருக்கிறோம். தொடர்ந்து இதில் இருக்கிறது அர்த்தம் இல்லை, அதால் நாங்கள் படிக்கிறோம்.
காலத்துல பெண்கள்கிட்ட அடி வேணா தான் நீங்க அவங்க வெளிநாட்டுல நிக்கிறாங்க.
எங்களுடைய இளங்குமரன் எம்பி என்றது ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு கார்ல மனநோய் நான் இந்த இடத்துல நான் சொல்லக்கூடாது வைத்தியரா, ஆனா நான் சொல்றேன், ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு இலங்கையில
டிசிசியிலிருந்து ஸ்ரீதரன் வெளியேற்றம்.
வந்திருக்க மாட்டாரு.
போட்டார். இங்கே வந்து அதிகாரிகளை கேவலப்படுத்தி
சனத்தொகை 2,25,000 என்று சொன்னதுதான் எங்களுடைய இலங்கை
2 கோடி 20 லட்சம் தெரியும்.
கதைக்கிறது, அதிகாரிகளை வலிந்து கதைக்கிறது சம்பந்தமாக
2 கோடி அதுல வீடியோ வந்துருக்கு. என்னென்றால் தனிப்பட்ட ரீதியா நான் சொல்றது சொல்லுங்க, நான் கேட்கிற பாயிண்ட் ஐயா, நீங்கள் ஒரு பாராளுமன்ற அமைச்சர், நான்
தலைவரும் அதில் கவனத்தில் கொடுக்கிறார். வெளியேறினார். பதினஞ்சு.
இல்ல முக்கிய நிர்வாகம் ஒன்று இருக்குமா
கேட்கிறது மக்களுடைய பிரச்சனை தான்.
குமரன்
நான் மக்களுடைய பிரச்சனையை கதை கேட்கல.
வந்திருக்க மாட்டேன்.
எங்களுடைய இளங்குமரனுக்கு இது கதைக்கிறதா இருந்தா நான் மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான் கேட்கிறது.
செருப்பு மாலையெல்லாம் அடிக்க
மைக்கடி பாடுங்க அவங்க ரெண்டு பேரும்.
நான் மக்களுடைய பிரச்சனையை கேட்கிறேன்.
யாருக்கு
மக்களுடைய பிரச்சனையை நான் கரண்ட் பில் கொடுக்கல, அதை விளங்கிக் கொள்வேன்.
கரண்ட் பில் கொடுக்கல முதல்ல அது தெரியும் உங்களுக்கு.
மைக்கடி பாடு.
அது ஊர்த்தியான சொல்லு. நீங்கள் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நான் இது வடக்கு மாநிலத்துல நான் படிக்கிறேன்.
என்ன
உங்களுடைய சேட்டியை கொண்டே வடக்கு மாநிலத்துல மையம் என்று நீங்க பாராளுமன்ற காய்ச்ச கன்சார்ட்ல இருக்கு பாப்போமா. ஆனா நீங்க வடக்கு மாநிலம் இல்ல, என்ன பாராளுமன்றத்துல கதைக்காம பண்ணிக்கீங்க 8 நாள். அது கூட நீங்க செய்த துரோகம். என்னுடைய 11 ரிஜெக்ட், இதுல 10 ரிஜெக்ட் பண்ணி இருக்கிறீங்க. அரசியல் வேணுமெண்டா கதைப்பமா?
மைக்கடி பாடுகளே
மைக் நிப்பாட்டு தான் இருக்கு. கதைப்பம் வேணுமெண்டா அரசியல் கதைப்பம். நான் கேட்கறது 11 நான்
இல்ல இல்ல
அர்ஜுனா,
கேட்கறது 19 குடும்பம் இருக்கு. அந்த குடும்பத்தை கூப்பிடலுமா உங்களால?
ஏய், அந்த குடும்பத்தை பத்தி பேசுறதுக்கு, குடும்பத்துக்கு நியாயத்தை பத்தி கொடுக்கறதுக்கு நான் உங்களோட வார சரியா?
ஜிஏவோட சேர்ந்து ஆளுநரோட கதைக்கிறதே இல்லை,
கொஞ்சம் பாராளுமன்றத்துல பாருடா, பாராளுமன்றத்துல போய்
கிளிநொச்சி பெண்களை
ஒரு நாளும் இல்லை.
பாருங்க.
கிளிநொச்சி பெண்களுடைய வீடியோ எடுத்தா நான் தெளிவா சொல்றேன்.
ஏய் அர்ஜுன், இங்க பாருங்க அர்ஜுனா.
என்னடா அந்த நான் எது பாராளுமன்ற காய்ச்சனோ அது சம்பந்தமான அந்த டியூட்டி எடுத்து பாருங்க.
ஏய்
ஒரு பொம்பளை பிள்ளை, ஒரு குழந்தை பிள்ளை அந்த வீடியோ பார்க்க மாட்டேன்.
தங்கச்சி அவமானப்படுத்தி படுக்கிற கதைக்கிறீங்க நீங்க.
உங்களுக்கு அது தங்கச்சி என்ன உங்களை பற்றி நாங்க யோசிக்க வேண்டியது.
தோலை எதிர்பாடு குமரன் நிப்பாடு.
உங்களுக்கு அதான் கத்திட்டு.
உங்களுடைய சொல்றது என்ன சொன்னீங்களா?
அடுத்தது போ,
என்ன மாதிரி வார்த்தையை சொன்னீங்க? உங்களோட பெரிய பிஏ நீங்களே.
அடுத்தது போங்க நீ.
அடுத்த முறை தயவு செய்து ஹெல்மெட் ஒன்றை போட்டு கார்ல அனுப்புங்க. என்னண்டா போன முறையோட மண்டை மிஸ் ஆயிட்டு.
எனக்கு எங்க ஓ நீங்க கராட்டி வளைனா தானே? ஓ அதான் Jaffna நீங்க செருப்படி வேணாம்.
தயவு செய்து ஹெல்மெட் ஒன்றை போட்டு கார்ல அனுப்புங்க. ஏனெண்டா ஒரு அடி ஓடியே இப்படி கேட்கிறாருண்டா நான் நினைக்கிறேன் பெர்மனண்டா டேமேஜ் ஆயிரும்.
நீங்க இல்ல இல்ல இல்லை, எனக்கு முன்னால கண்ணுக்கு முன்னால நிர்வாகத்துல செருப்படி வேண்டாம் எங்களோட வீட்டை
சரி, குமரன்
உங்களுடைய ஒரு எம்பிக்கு பொதுமக்கள் பிரச்சனையை கதை கேட்கல, அதை கதைக்க தெரியாம மொக்குத்தனமா கதைக்கிற ஒரு எம்பி தான் உங்கள்ட்ட.
விட்டது போனே செருப்படி வேண்டாம் இவர். இன்றைக்கு உண்மையான நிர்வாகம் இருந்தா கிளிநொச்சி பக்கம் வந்திருக்க மாட்டேன்.
ஏனென்றால் ஐயா, நான் கதைக்கிறது மக்களுடைய பிரச்சனை, தனிப்பட்ட பிரச்சனை கதைக்கல தானே.
கிளிநொச்சி மக்களை அவமானப்படுத்தி போட்டு கிளிநொச்சி பக்கம் வந்திருக்க மாட்டேன்.
உங்களுடைய எம்பி கதைக்கிற கதையை பாருங்க.
அது நிப்பாடுங்களே.
நான் எப்பயாவது உங்களுடைய எம்பியை பற்றி தனிப்பட்ட ரீதியில கதைச்சினானா? ஆனா
எங்களை
உங்களை
ஆண்டு கத்தி கொண்டிருக்கிறது யார் இதுல இருந்து?
ஹலோ,
யார் யார்
என்ன ஐயா உங்களோட எம்பியை வழிநடத்துங்க.
இந்த தனிப்பட்ட விஷயங்களை கதைக்கலாண்டு அமைச்சர்
இதெல்லாம் ஒரு எம்பியா? யாழ்ப்பாணத்துக்கு அவமானம்.
வேலையில
மெக்கனிப்பாடு சொல்லிட்டார்.
சேர்கோன் ராமநாதன்ல இருந்த வரலாறுக்கு இப்படி
தனிப்பட்ட அமளி துமளி அடி உங்கள் பக்கம் சீரியோ.
பேர இந்த இதை கதைக்கிறதுக்கு கூட அருகதை இல்லை.
உண்டு எங்களுக்கு எம்பியா இருக்கிற எங்களுக்கு அவமானம். இப்படி உண்டு, இப்படி ஒரு ஆள் எங்களை யாழ் மக்கள் ஐயா, நான் கதைச்சது மக்கள்கிட்ட பிரச்சனை.
இப்படி எங்களை யாழ்ப்பாண பெண்களை அவமானப்படுத்தி கொண்டு கூட்டிக் கொண்டு திரிஞ்சு கொண்டு பிறகு கதைக்கிற மக்கள்
ஆனா இவர் கதைச்சது என்ன?
இல்ல இல்ல
என்னுடைய தனிப்பட்ட பிரச்சனை.
இல்ல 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 தனிப்பட்ட எங்கட திட்டமே பாவியல்ல.
அவ்வளவு உங்களோட என்பிபி அரசாங்கம் எவ்வளவு கேவலமா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
ஹலோ,
வேலையில செருப்படி வேண்ட போறாரு.
எங்கேயாவது ஒரு உயரிய சபையில இப்படி ஆண்டு கதி விட்டுருப்பாங்களா யாராவது போய் ஒரு எம்பி கதைப்பாரா?
மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் அமளி துமளி அடி
யோசிச்சு பாருங்க. இந்த வரைக்கும் நான் இந்த யாராவது தனிப்பட்ட ரீதியா தாக்கியிருக்கேன் உங்களை?
மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் அமளி துமளி அடி
எனக்கு சொல்லலும்
ஐயோ தனிப்பட்ட தாக்கையில தாக்காதவர் இங்க உத்தமர்.
சரி, நிப்பாட்டுறீங்களா?
தனிப்பட்ட விஷயங்களை
சரி, தயவு செய்து
உங்களுடைய வலது கையே இப்படி செய்யுதுண்டா
தயவு செய்து நான் சொல்றேன் என்ன,
கதைக்கணும். என்னடா இப்படியான ஒரு சபையில நாங்கள் மக்களின் வருகையை பார்த்துட்டு இருக்கிறார்கள், மக்களின் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும். ஆனால்
மக்களுடைய தீர்மானம்
நேற்று பார்த்து நாங்கள் அரசியல் கதைக்கிறது வேறு, பாராளுமன்றம் வேறு, இங்கே கதைக்கிறது வேறு. எனவே தயவு செய்து இப்படியா கதைக்காதீங்க.
நான் கேட்டது அந்த கோணாப்புல மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான்.
எனக்கு எனக்கு இல்ல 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 இல்ல
சரிதானே ரஜீவன்?
இல்ல கொஞ்சம் நிலைப்பா அந்த நேரத்துல கொஞ்சம் நிலைப்பா அந்த நேரத்துல
அதை மட்டும்தானே நான் கேட்டேன். நான் கேட்டேன் அந்த கோணாப்புல ஜனாதிபதி கடிதம் அனுப்பினா கூட ஏன் நீங்கள் அதுக்கு மின்சார
அர்ஜுனா இங்க பாருங்க அர்ஜுனா, நான் மீண்டும் தயவா கேட்கிறேன், சரியா?
என்பிபி பாராளுமன்ற
இந்த பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம் ஒன்று, ரெண்டாவது அரசியலாக்க வேண்டாம்.
தனிப்பட்ட
இதுல ஒரு அரசியல்
இப்ப கொஞ்சம் நிலை, இப்ப நான் இந்த இடத்துல வந்து உங்க அரசியல்வாதியாக பேசுறேன் உங்ககிட்ட இல்ல.
கட்டாயம். எஸ், உங்கள்ட்ட எம்பிஏ கண்ட்ரோல் பண்ணலாம் இருக்கு.
அப்ப நான் சரி அடே நான் அந்த அவர் சரியா?
உங்களுடைய வார்த்தையை பாருங்க எப்படி வருது, உங்களுடைய வார்த்தையை பாருங்க எப்படி வருது.
அப்ப
இதே நான் கதைச்சா என்னுடைய படிப்புக்கு அவமானம். அடேண்டு கதைக்கிறதா அவர் பாராளுமன்ற அமைச்சர்,
எல்லாம் படிச்சவன்
கட்டுப்படுத்த முடியாமல் சொன்னாங்க.
அடேண்டு எங்கேயாவது கதைப்பார் அவர் பாராளுமன்ற. நீங்கள் என்ன Tamil சொல்லி இருக்கிறீங்க பாராளுமன்றத்துல,
லைவ்
சார்
நீங்க கன்சார்ட்ல இருக்கு.
படிச்ச வடமாநில பெரிய புத்திசாலி இருக்கிறார் பக்கத்துல.
இதுதான் உங்களுடைய அரசாங்கம். இந்த கேவலமான அரசாங்கம் தான் எங்கண்ட வடக்கு மாகாணத்தை ஆள பண்ற கவலை.
வடநாட்டுல எல்லாம் தெரிஞ்ச புத்திசாலி இருக்கிறார் பக்கத்துல.
ஏனென்றால் நான் உங்களை பார்த்து அடையேண்டு கதைச்சனானா? நான் உங்களை பார்த்து அடையேண்டு கதைச்சனானா?
இப்போ நீங்க மரியாதை அதுதான், நீ மரியாதை கொடுக்கிற அந்த மரியாதை வாங்கி கொள்ளணும்.
உங்களுக்குரிய மரியாதை தான் கதைச்சு கொண்டிருக்கிறேன். நீங்கள் எப்படி கதைக்கிறீங்க? ஓ.
நான் கூட தயவா கேட்கிறேன், மீண்டும் மீண்டும் கேட்கிறேன். இந்த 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 கூட்டத்தை நடத்தணுமா கொஞ்சம்? அடுத்தது போ.
பொதுமக்களுக்கான இல்லை, 246 பயனாளிகளின் விவரம் கிடைக்கப்பட்டிருக்கு. இந்த.